அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கோஸில் வந்து கோஸ் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோஸ் வந்து நான் ஒன்று எடுத்திருக்கேன். அது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. தக்காளி வந்து மூணு பழம் பெரிய பழமாக எடுத்து நறுக்கி வச்சுக்கிட்டு, ஒரு மூணு சின்ன மூணு வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகா, மிளகு, சீரகம், சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு. இப்போ வந்து இந்த பூண்டு, இஞ்சி, மிளகு, சீரகம், பச்சை மிளகா போட்டு நம்ம இடிக்க போகிறோம். பூண்டு, மிளகு, சீரகம் நுணுக்கிடலாம். மிளகு சீரகம் ஒன்றுக்கு ரெண்டாக இடித்தாச்சு. அப்புறமா பச்சை மிளகா. இந்த சீரகம், மிளகு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இதுதான் இந்த கோஸுக்கு உண்டான, இந்த கோஸில் போடும்போது இதுதான் டேஸ்ட்டும் நல்லா வாசமாகவும் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து வந்து எண்ணெய் மூணு கரண்டி வடச்சட்டியில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சது நறுக்குன வெங்காயம், மஞ்சத்தூள் கொஞ்சம். அடுத்தது நம்ம இடித்த மசாலா, பச்சை மிளகா, சீரகம், வெள்ளைப்பூடி, இஞ்சி போட்டு இடித்தோம்னா அந்த மசாலா. மசாலா நல்லா எண்ணெயில் வதங்கினது அடுத்தது வந்து கோஸ் போட்டுக்கலாம். அந்த மசாலா எண்ணெயில் வதங்கும் போதே நல்ல ஒரு வாசம் வரும். அப்புறமா நம்ம கோஸ் போட்டுடலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு. அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த கோஸ் நல்லா கொஞ்சம் வதங்கினதும் தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். கோஸ் வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. தண்ணி எதுவுமே ஊற்றல. அந்த தக்காளியில் உள்ள தண்ணியும் இந்த கோஸில் உள்ள தண்ணியுமே விட்டு கோஸ் வெந்துருச்சு. வெந்ததும் மல்லித்தழை தூவி அவ்வளோதான், நம்மளோட கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.